சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை தொடர்ந்து விலையேற்றம் கண்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் பார்த்தோமேனால் 9,000த்திற்கு மேல் விலை ஏறி இருக்கிறது. இது குறித்து தங்க வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம் சார். இன்றைய தினம் விலை கடுமையாக ஏறி இருக்கு. ஏன்னா தினந்தோறும் ஒரு 3000 4000 ஏறிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு 10,000 வரைக்கும் ஏறி இருக்கு. இதை எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது இந்த விலை ஏற்றம் அப்படிங்கிறத விட இதன் மீது மதிப்புகள் கூடி இருக்குன்னு சொல்லலாம். அதாவது தங்கத்தின் மீது மக்களை விட முதலீட்டாளர்களுக்கு பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை, உலகளாவிய ஒரு நம்பிக்கை வந்து தங்கத்தின் மீது ஏற்பட்டுள்ளது. அதனுடைய தாக்கம்தான் நாம் அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்து தங்கத்திற்கு வந்திருக்கிறது. இதே மாதிரி தங்கம் வந்து இன்னும் ஒரு பெரிய அளவில் வந்து உயரும் என்றது கூட சொல்லலாம். காரணம் பல விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்பாக இந்த தங்கம் விலை ஏன் உயர்ந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை சொன்னால் தான் எல்லாருக்குமே புரியும். என்னென்னா, இதற்கு முன்பாக 2020 முதல் தங்கம் விலை ஏறத் தொடங்கியது. இந்த கோவிடுடைய தாக்கத்தின் முதல் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அப்போ ஆரம்பிச்சது. அதனுடைய தொடக்கம் தொடர்ந்து ஒரு அளவு கூடிக்கிட்டே வந்த தங்கம் இப்பொழுது மிக வேகம் எடுத்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்ற பின்பு, அதிபராக பதவி ஏற்ற பின்பு பார்த்தீங்கன்னா அவர் பல நாடுகளுக்கு இந்த வரி விதிப்பின் மூலமாக ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். அது ஒரு வர்த்தக போராக தொடங்கியது. பல நாடுகள் அதனால் பெரிய சிரமத்திற்கு உள்ளாகின. அப்பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த நாட்டில் உள்ள பங்குச்சந்தைகள் வந்து ஒரு வீழ்ச்சியை நோக்கி போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் பெரும்பாலான மக்கள் வந்துட்டு பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதை தவிர்த்து முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது முதலீடு செய்ய தொடங்கினார்கள். அதுவே பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த நடவடிக்கைகள் இன்னும் தீவிரமாக காணப்பட்டது. பல நாடுகள் மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கினார். வெனிசுலா மற்றும் வந்து மெக்சிகோ, கிரீன்லாந்து போன்ற நாடுகள் தங்களுடைய வசம் வர வேண்டும் என்பதும், கனடாவின் ஒரு பகுதி தங்களுக்கு சொந்தம் என்றும் அவர் வந்து சொல்லிய பொழுது பல நாடுகள் கொதித்து எழுந்தன. இனி வரும் காலங்கள் இதே மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டால் நாம் முழுவதுமாக அமெரிக்காவை நம்பியிருக்கக்கூடிய சூழ்நிலையை தவிர்த்து நாமே சுயமாகவே சில விஷயங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவெடுத்து பல நாடுகள் தங்களுடைய தேவைகளை தாங்களே பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமையில் வந்து அவங்க வந்து கொண்டு வர வைத்தார்கள் அவர்கள். அதனால் அமெரிக்க டாலர்கள் வந்து இனி வந்து அவர்கள் வந்து புழக்கத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்ற நோக்கில் தங்களிடம் உபரியாக இருந்த அந்நிய செலாவணாக இருந்த அமெரிக்க டாலர்களை முழுவதுமாக தங்கமாக மாற்றத் தொடங்கினார்கள். இது பல நாடுகளில் நடைபெற்ற ஒரு செயல். குறிப்பாக ரஷ்யா, சைனா போன்ற நாடுகளும் அமெரிக்காவுக்கு வேண்டாத நாடுகளாக இருந்தாலும் உலகத்துடைய கரன்சியாக அமெரிக்க டாலர் இருந்தது. அது எல்லாம் அவர்களும் தங்கமாக மாற்றத் தொடங்கினார்கள். அதன் காரணமாக தான் சர்வதேச அளவில் வந்து தங்கத்துடைய விலை வந்து பெரிய அளவில் வந்து உயர்ந்தது. அதாவது ஒரு ஒரு முறையும் தங்கம் விலை உயரும் போது எல்லோருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும், மீண்டும் வந்து தங்கம் விலை குறையும், ஒரு கரெக்ஷன் வரும், ஒரு 10% 20% விலை குறையுன்றது. ஆனால் இந்த முறை அதற்கு கூட வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்னென்னா, முன்பெல்லாம் விலை ஏறிய பொழுதெல்லாம் முதலீட்டாளர்களுடைய முதலீடுகள் தான் இருந்தன. அதன் காரணமாக விலை ஏறியது. பிறகு முதலீட்டாளர்கள் தங்களுடைய லாபம் ஓரளவுக்கு வரும்பொழுது மீண்டும் அதை வந்து விற்பனை செய்ய தொடங்குவார்கள். அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் சொல்லி ஒரு 10 முதல் 20% சர்வதேச சந்தையில் தங்கம் விலை குறையும். ஆனால் இப்பொழுது முதலீடு செய்ததெல்லாம் பல நாடுகளுடைய மத்திய வங்கிகள் முதலீடு செய்தன. அதே பல பல நாடுகளுடைய அரசுடைய கருவூலங்கள் வந்து முதலீடு செய்தன. இந்த முதலீடுகள் எல்லாம் மீண்டும் சந்தைக்கு வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை என்ற ஒரு பட்சத்தில் மீண்டும் கரெக்ஷன் வருவதற்கும் வாய்ப்புகள் இல்லை என்றது உறுதியாக சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இந்த விலை ஏறும்போது எல்லா மக்களுக்கும் நுகர்வோர்கள் வாங்குவது ஒரு பக்கம், நுகர்வோரை தாண்டி தேவையில்லாதவர்களும் தங்களிடம் உள்ள பணமாக உள்ளதை நகைகளாக மாற்ற வேண்டும், தங்கமாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் வரும் காலங்களில் ஒரு பெரிய ஒரு லாபத்தை தருங்கிற நோக்கில் அவங்களும் வந்து அதில் முதலீடு செய்ய ஆரம்பித்தாங்க. ஸோ ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் ஒரு சேர செய்யும் பொழுது அதனுடைய விலை மிக அபரிதமாக உயர்ந்து வந்தது. இப்பொழுது திடீரென்ற விலை உயர்வதற்கு இன்னொரு பெரிய காரணம் என்னென்னா, ஈரான் மீது அமெரிக்கா போர் தொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் ஈரானை நோக்கி அமெரிக்க போர்க்கப்பல்கள் விரைந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் பட்சத்தில் ஓரளவுக்கு போர் என்ற ஒரு விஷயம் வந்துவிட்டாலே நிச்சயமாக உலக பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிக்கும். உலக பொருளாதாரம், பொருளாதாரத்துறை சார்ந்த பங்குச் சந்தைகள் பெரிய அளவில் வீழ்ச்சியை நோக்கி போகின்றதுக்காக பெரும்பாலான நாடுகள் தங்களிடம் இன்னும் இருப்பாக இருக்கக்கூடிய அமெரிக்க டாலர்களை தங்கமாக மாற்றத் தொடங்கினார்கள். இது எல்லாமே சர்வதேசம் ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றம், பெரிய விலை உயர்வுக்கு. இந்த விலை உயர்வு இன்னும் உயரவில்லை, இன்னும் பெரிய அளவில் உயர்வதற்கு தான் காத்து கொண்டிருக்கின்றன சொல்லலாம். இந்த ஜனவரி மாதம் இன்று முடிவுற இருக்கக்கூடிய ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் ஏறக்குறைய 35,000 ரூபாய் ஒரு சவரன் வந்து விலை உயர்ந்துள்ளது. அதே போல் வெள்ளியினுடைய விலை பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 1.75 லட்ச ரூபா வந்துட்டு ஒரு கிலோவுக்கு வந்து வெள்ளியினுடைய விலை உயர்ந்துள்ளது இந்த ஒரே ஒரு மாதத்தில் மட்டும். இதே நிலைமை தான் நீடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இன்னும் பெரிய அளவில் தங்கத்துடைய விலை பெரிய அளவில் உயரும். நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விலையை வந்து தங்கமும் வெள்ளியும் நோக்கி செல்லும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
சரி, இப்போ கடந்த ஒரு வருடத்தில் 2025 ஜனவரியில் 57,000 இருந்துச்சு. வருஷம் முடியும் போது 1 லட்சத்தை எட்டிருச்சு. இந்த ஒரு மாதத்துலேயே நீங்கள் சொன்ன மாதிரி 35,000 ஏறி இருக்குது. ஒரு வருஷத்தில் ஏறினது இப்போ ஒரே மாதத்தில் ஏறி இருக்கிறது. இந்த விலை உயர்வு எல்லாரையும் புருவத்தை உயர்த்த வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வெள்ளி, ஏன்னா வெள்ளிங்கிறது ஒரு மதிப்பே இல்லாமல் இருந்த ஒரு பொருள் இன்றைக்கி வந்து 425 ரூபா கிராம் போயிருக்கு. அடுத்து 1000 ரூபா வரலாங்கிறாங்க. அடுத்து தங்கத்திற்கு மாற்று வெள்ளி தான் அப்படின்னு நடுத்தர வர்க்கத்தினர் நினச்சிருந்த நிலையில் இப்போ வெள்ளி கூட வாங்க முடியாது அப்படிங்கிற நிலை தான் ஏற்பட்டிருக்கு.
அதாவது முன்பெல்லாம் வெள்ளி என்பது ஒரு ஆடம்பர பொருள், இல்லை அணிகலன் பொருள், அவ்வளோதான். அதை தாண்டி அது ஒரு Investment டாக கூட வந்து வெள்ளியை யாரும் கன்சிடர் பண்ணல. ஆனால் இப்பொழுது என்னென்னா அது வந்து ஒரு ஆடம்பர பொருளாக இருக்குது, அணிகலன் பொருளாக இருக்குது. மூன்றாவதாக பெரிய உருவம் அதுக்கு என்னென்னா பல தொழில்களுக்கு மூலப்பொருளாக இருக்குது. குறிப்பாக சோலார் பேனலுக்கு ஆகட்டும், லித்தியம் பேட்டரி ஆகட்டும், இல்லை எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் ஆகட்டும், இல்லை எலக்ட்ரானிக் எனி எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்துட்டு வெள்ளியினுடைய தேவை அதிகமாக தேவைப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய வெள்ளி எல்லாமே வெறும் 20% கண்ணுக்கு தெரிகிறது. மீதி 80% தொழிற்சாலைகளுக்கு மூலப்பொருளாக செல்கிறது. அப்பொழுது வெள்ளியுடைய தேவை வரும் காலங்களில் இன்னும் ஒரு பெரிய விஞ்ஞான புரட்சி ஏற்பட்டு வெள்ளியினுடைய தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தான் செல்லும். அதனால்தான் முதலீடு என்பது தங்கமா வெள்ளியா என்று சொன்னால் வெள்ளியுடைய முதலீடுகள் பல மடங்குகள் லாபம் தரும். ஒரு குறிப்பாக சொல்லணும்னா இப்பொழுதெல்லாம் வெள்ளியுடைய தேவை வந்து உலகளாவிய அளவில் பெரிய அளவில் தேவைப்படுகிறது. இந்த தொழில் நம்பியிருப்போர் இல்லை இந்த தொழிற்சாலை நடத்துவோர் முன்கூட்டியே தங்களுடைய தேவைகளை 6 மாதத்திற்கு உண்டான தேவைகளை அல்லது ஒரு வருடத்துக்கு உண்டான தேவைகளை அவங்க வந்து முன்கூட்டியே வந்து வாங்கி இருப்பு வைத்துள்ளார்கள். இதே மாதிரியான நிலைமை தொடர்ந்தால் வெள்ளியினுடைய விலையும் பெரிய அளவில் தான் உயரும், எந்தவித மாற்றமும் இல்லை. முதலீடுகள் தங்கமா வெள்ளியா என்று சொல்லும்போது பெரிய அளவில் லாபம் தரக்கூடிய முதலீடாக வெள்ளியும் இன்று வந்து ஒரு பெரிய இடத்தை வந்து பிடித்துள்ளது.
கடந்த காலங்களில் வந்து இடம் வாங்கி போட்ட ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது மாறி இன்றைக்கி தங்கம் இருந்தால் ஒரு மிகப்பெரிய மதிப்பு அப்படின்னு மாறிடுச்சு. 2 லட்சம் போலாங்கிறாங்க, 3 லட்சம் போகிறாங்கிறாங்க. தங்கத்தை இப்போயே வாங்குறது நல்லதா, இல்லை பொறுத்து இருந்துக்கலாமா, இல்லை பொறுத்து இருந்தால் விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா அடுத்து வரக்கூடிய நாட்கள்?
கண்டிப்பாக பொறுத்து இருக்கலாம். பொறுத்து இருந்தால் கூடுதலாக காசு கொடுத்தா வாங்கணும், வேறு ஒன்றும் வழியே இல்லை. பொறுத்து இருப்பது என்பது வெறும் பொறுத்து இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அதிகமான காசை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். இந்த விலையில் கூட தங்கமோ அல்லது வெள்ளியோ தங்களுடைய தேவைக்கு ஏற்ப, இல்லை தங்களுடைய தகுதிக்கு ஏற்ப, இல்லை தங்களுடைய இருப்புக்கு ஏற்ப வாங்கி வைத்துக்கொள்வது நிச்சயமாக லாபம்தான் தரும், எந்தவித நஷ்டமும் ஏற்படுத்தாது. காரணம், இந்த நிலைமை தான் தொடர்ந்து நீடிக்கும். இனி போர் பதற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். அதாவது இஸ்ரேலுக்கு வந்து காசா பாலஸ்தீன் நாடு தேவை, சைனாவுக்கு வியட்நாம் தேவை, ரஷ்யாவுக்கு உக்ரைன் தேவை, அமெரிக்காவுக்கு கிரீன்லாந்து மற்றும் மெக்சிகோ போன்ற நாடுகள் வந்து தேவை. இப்படி எல்லாமே இருக்குது. இந்த போர் பதற்றமான சூழ்நிலையுமே மாறவே மாறாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் விலை குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இனியும் வரும் காலங்கள் இன்னும் பெரிய அளவில் வந்து விலை நிச்சயமாக உயரும், எந்தவித மாற்றமும் இல்லை.
எவ்வளோ வரைக்கும் சார் விலை உயர வாய்ப்பு இருக்குது, தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும்?
முன்பெல்லாம் வந்து வெள்ளி உயரும், தங்கத்துடைய விலை உயரும்னா இவ்வளோ உயரும்னு சொல்லி சொல்லலாம். இப்பொழுது எவ்வளோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த 1,35,000 ரூபாய் ஒரு சவரன் என்பதெல்லாம் நாங்கள் கணித்ததெல்லாம் இந்த வருடம் மத்தியக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் இவ்வளோ விலை வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஜனவரி மாதம் வந்துடுச்சுன்னா இந்த வேகமாக சென்றால் எவ்வளவு உயரம் செல்லும் என்பதை கணிக்க முடியாத அளவுக்கு தங்கமுடைய விலையும் வெள்ளியுடைய விலையும் இருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
இல்லை, கடந்த காலங்களில் நடுத்தர மக்கள்லாம் வந்து பெட்ரோல் டீசல் விலை எவ்வளோ தான் வந்து காலைல தூங்கி எந்திரிச்சு மொபைலை பார்த்து செக் பண்ணுவாங்க. இப்போ தங்கம் வெள்ளி விலையை வந்து தினம் டெய்லி செக் பண்ணுறாங்க. Cricket ஸ்கோர் மாதிரி செக் பண்ணுறது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, இனி உலக பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தங்கம் உள்ளது, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதே தான் இனி வரும் காலங்களில் இருக்கும். எல்லா நாடுகளும் பொதுவான ஒரு கரன்சியாக தங்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதால் தங்கத்துடைய விலை வந்து நாளுக்கு நாள் உயரும். தங்கத்துடைய விலை உயரும் சொல்றதை விட தங்கத்துடைய மதிப்பு உயரும். அதனால் தான் சொல்கிறேன், தங்கம் என்பது இனி வரும் காலங்களில் ஒரு பெரிய உலக பொருளாதாரத்தில் பெரிய அங்கமாக மாறும், எந்தவித மாறுபாடும் இருக்காது. அதே நேரத்தில் எல்லா மக்களும் வாங்கக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக மத்திய அரசு 9 மற்றும் 14 கேரட்டுகளை அறிமுகப்படுத்தி அந்த 9 மற்றும் 14 கேரட்டுகள் ஹால்மார்க் செய்யப்பட வேண்டும் என்பதாகவும், அதே போல் இந்த 9 மற்றும் 14 கேரட்டுகள் ஏப்ரல் மாதம் முதல் வங்கியில் வந்து அடமானம் வைத்து பணமும் பெறலாம் என்று அறிவித்துள்ளது. அதன் மூலமாக சாமானிய மக்களும் பாமர மக்கள் கூட தங்கத்தை 9 அல்லது 14 கேரட்டில் வாங்கிறது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கலாம், நல்லது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி 22 கேரட் வாங்குறது 17,000 18,000 ஒரு கிராம் இருக்கும். அதெல்லாம் வாங்குறது தாண்டி இப்போ 6,000 ரூபா 7,000 ரூபாயில் ஒரு 9 கேரட் கிடைக்குதுன்னா அந்த 9 கேரட் நகைகளை வாங்கி அவங்க ஜுவல்லரி பண்ணலாம். எந்த வித மாற்றமும் இருக்காது. நீங்கள் வந்து அந்த அணிகலன்லேயோ இல்லை அதனுடைய மதிப்பிலையோ அதனுடைய உருவத்துலேயோ இல்லை அதனுடைய கலர்லேயோ எந்த மாற்றமும் இருக்காது. சிறப்பாக இருக்கும். வாங்கும்போது மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை தான் பார்க்கணும், BIS hallmark இருக்காங்கிறது. அது இருந்தால் உறுதியாக வாங்கலாம்.
அதாவது உலக சந்தையில் தங்கத்தின் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. விலை எவ்வளவு என்று கணிக்க முடியாத ஒரு உச்சத்தை தங்கம் விலை அடையும் என்று தற்பொழுது வியாபாரி சங்க தலைவர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதனால் தங்கத்தை உடனடியாக வாங்குவது நல்லது. காத்திருத்து வாங்கலாம் என்று நினைத்தால் விலை ஆனது உச்சத்தை எட்டிவிடும் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது.